கணவன் சரியா மனைவி சரியா அப்படின்னு பார்க்காம இந்த திருமணத்தை நம்ம எப்படி சரியா எடுத்துட்டு போறதுன்னு யோசிக்கணும். ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கலந்து உரையாடுறது, communication, conversational communication, expressions. So நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற நம்மளோட நிறைய உணர்ச்சிகளை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றது கிடையாது. அது அன்பாவும் இருக்கலாம், ஹர்ட்டாவும் இருக்கலாம், பட் எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அண்ட் இது ரெண்டும் நடக்கிறதுக்கு டைம் வேணும். I always say, for a family, love is not spelled LOVE, it is spelled T.I.M.E. நேரம் இருந்தாதான் அது அன்புன்னு புரிஞ்சுப்பாங்களே தவிர, நேரம் இல்லைன்னா அது அன்புன்னு ஒரு குடும்பத்தால புரிஞ்சுக்க முடியாது. நல்ல உறவுகள் வேணும்னா நிறைய உரையாடல்கள் இருக்கணும், நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கணும். இதுக்கு குவாலிட்டி டைம் வேணும். இருந்தாதான் quality relationship can be built.